நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
மீனாட்சி,
என்னங்க மாமா?
இந்தாம்மா, இதுல அந்த புரோக்கருடைய நம்பர் இருக்கு. 4-5 வீடு சொல்லியிருக்கிறாரு, அட்ரஸ் இருக்கு. நீ போய் பார்த்துட்டு எது பிடிச்சிருக்குன்னு சொல்ல. அதுல ஒரு வீடு நம்ம தெருவுக்கு பின்னாலே இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்கு. பெரிய வீடு தான். ஓனர் சுவிட்சர்லாண்டில் இருக்கிறாரு. வீட்டை நல்லபடியா பார்த்துக்கிற மாதிரி ஒரு சின்ன ஃபேமிலியா வேணுன்றது தான் அவருடைய எதிர்பார்ப்போம். வீடு பிரம்மாண்டமா இருக்கு, வாடகை கம்மி. என்னம்மா சொல்ற? என்னம்மா? ஐயோ, என்னம்மா அழுவுறியா? யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
அத்தை சரவணன் ரெண்டு பேருமே என்ன தப்பா நினைக்கிறாங்க மாமா.
அந்த லூசு பையன்கிட்ட தெளிவா சொன்னனே, சண்டை போடுறானா?
சண்டை போடல மாமா. என்னை பெத்து வளர்த்த அப்பா அம்மாவுக்கு நான் துரோகம் பண்றேன். மத்தவங்க மாதிரி நானும் எங்க அப்பா அம்மாவை நடு ரோட்ல விடுறேன்னு ஃபீல் பண்றேன் மாமா.
<laughs> இவ்வளோ ஃபீலிங் அவனுக்கு?
ம், ஆமா மாமா. உங்களை விட்டுட்டு தனியா இருக்கணும்னு யோசிச்சா எனக்கே கஷ்டமா இருக்கு. அவனுக்கு இருக்காதா?
<laughs>
நிஜமாதான் மாமா சொல்றேன்.
அப்போ ஆக மொத்தத்துல நான் தான் வில்லன்.
நீங்க இல்ல, நான்.
நான் தான் வில்லன். ஆனா பழிய உன் மேல போட்டுடுறேன்.
ஆமா,
ஏமா ஏன் யாருமே புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க?
நீங்க தான் மாமா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. என் அப்பா அம்மாவை தனியா விட்டுட்டு நான் போவேனா?
ஐயோ, இந்த மேட்டர்லாம் ஏற்கனவே ஏகப்பட்ட சீன்ல பேசியாச்சுமா. கொஞ்ச நாள் இருந்து பார்ப்போம்னு சொன்னா ஏன் கேட்க மாட்டேன்றீங்க?
நான் பண்றது தப்புன்னு எனக்கே தோணுது. அப்புறம் அத்தைக்கு தோணாம இருக்குமா?
நீங்க தனியா போறதுல அவளுக்கு பிரச்சனை இல்லை. சரவணன் மேல அவளை விட உனக்கு கண்ட்ரோல் ஜாஸ்தி ஆயிடும். சரவண விஷயத்துல அவ உங்ககிட்ட தோத்தா மாதிரி ஆயிடும். இதெல்லாம் தான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. அன்னைக்கு ஆணவமா சொன்னால, இது என் வீடு, நான் வச்சது தான் சட்டம், நான் சொல்றது தான் எல்லாரும் கேட்கணும்னு சொன்னால, அப்ப நீ என்ன செய்ய முடியும்? உனக்குன்னு ஒரு வீடு வேணாமா? இது உன் வீடுன்னு எங்கேயாவது ஒரு இடத்துல நீயும் உன் உரிமையை உணர வேண்டாமா? கூட்டு குடும்பம்ன்றது ஷேர் ஆட்டோ மாதிரிமா, செலவு கம்மி. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ண தெரியணும். 5 ரூபாவை கொடுத்துட்டு மொத்த ஆட்டோவும் என்னதுன்ற மாதிரி நடந்துக்க முடியாது. இறக்கி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க.
தனி கொடுத்தனும் கால் டாக்ஸி மாதிரி செலவு ஜாஸ்தி, ஆனா சுதந்திரம் அதிகம். உன் அத்தைக்கு ஷேர் ஆட்டோவில் போற பக்குவம் இல்லை. அப்போ கால் டாக்ஸி கேட்குற காசை கொடுத்து தானே ஆகணும். அவங்கிட்ட போய் ஷேர் ஆட்டோக்கு 5 ரூபாய் தான் கொடுத்தேன்னு நியாயம்லாம் பேசக்கூடாது. தோப்புல இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனி மரம் தாம்மா. நம்மெல்லாம் சேர்ந்து இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் தனித்தனி தான். அவங்க அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து தான் ஆகணும். முடியலன்னு வர்றப்ப சம்சாரம் அது மின்சாரம் கிளைமேக்ஸ் மாதிரி தள்ளி இருந்து அன்பை காப்பாத்திக்கணும்.
மாமா.
ஆமாம்மா, கூட இருந்தாலும் தனியா இருந்தாலும் சரவணன் தான் என் மகன், நீ தான் என் மருமக. அதை மாற்ற முடியாதுல்ல. கூட்டமா சேர்ந்து கும்மி அடிக்கிறோம்னு சொல்லிட்டு கையில இருக்கிற கண்ணாடி பாத்திரத்தை போட்டு உடச்சிடக்கூடாது. தள்ளி இருந்தா அதை காப்பாத்திக்க முடியும்னு எனக்கு தோணுது. நீயும் உன் மாமியாரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறது உதவும்னு நான் நினைக்கிறேன்.
என்னென்னமோ காரணம் சொல்றீங்க மாமா.
கையில இருக்கிறப்போ ஒரு விஷயத்தோட அருமை தெரியாதுமா, தள்ளி போறப்பதான் அது தெரியும். ரொம்ப பக்கத்திலே இருக்கிறப்போ ஒருத்தரை சரியா புரிஞ்சிக்க முடியாது. இப்போ நீ செய்யற உதவியெல்லாம் உன் அத்தைக்கு கடமைன்னு தான் தெரியுது. நீ தள்ளி போய் பாரு, உன்னை அவ ரொம்ப மிஸ் பண்ணுவா. எனக்கு என்னவோ நீ கூட உன் அத்தையுடைய காமெடியை மிஸ் பண்ணுவேன்னு தோணுது. அதுக்கப்புறம் ஒரு வேளை நம்ம சேர்ந்துருக்கணும்னு முடிவு பண்ணா கூட அந்த கூட்டு குடும்பம் அர்த்தம் உள்ளதா இருக்கும்.
அப்போ நான் போயே ஆகணும்.
இல்லைன்னா நான் வேணா.
ஆக்சுவலா பார்த்தா பிடிவாதக்கார ஆள் அத்தை இல்ல, நீங்க தான். சரிங்க மாமா, நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க, பாப்போம்.
மாமா எப்பவுமே கரெக்டான விஷயத்தை தாம்மா சொல்லுவேன். கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா வரும்.
ஓடுறா ஓடுறா.
ஆ ஐ என்னப்பா அதே
டெம்பிள் ரன் டிஸ்டர்ப் பண்ணாத.
மகனே,
என்ன
ஒரு அருமையான மெசேஜ்பா.
என்ன
இந்த டச் ஸ்கிரீனு, ஐபேடு, டேபு, ஒரு மனுஷன் இதெல்லாம் டச் பண்ற அளவுக்கு கூட அவன் பொண்டாட்டி புள்ளைய இப்பெல்லாம் டச் பண்றது கிடையாதுப்பா.
இது? இது மேட்ரா?
இல்லப்பா, தூத்துக்குடியில பேச்சு முத்துன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, விஓசி காலேஜ் ப்ரொஃபசர். அவர் அனுப்பி விட்ட மெசேஜ்.
சத்துவம்லாம் விவரமா பேசு. ஐயோ, ஆனா நீ பண்றதுக்கும் பேசுறதுக்கும் வர வர சம்பந்தமே இல்லை.
<laughs>
என்ன சிரிப்பு?
ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நீ இந்த மேட்டரை ஓபன் பண்ணுவேன்னு பார்த்தேன், கொஞ்சம் லேட்டு.
சரி, இப்ப எதுக்கு இந்த பிரச்சனை?
டேய், இது பிரச்சனை இல்லடா, பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கான ஒரு வழி.
நீ இருக்கிற பாத்தியா, முயலுக்கு 3 காலுன்னுவ, அதை கரெக்டா புள்ளி விவரத்தோட ப்ரூவ் பண்ணுவ. உங்ககிட்டலாம் நம்மளால பேச முடியாதுப்பா.
டேய், இப்ப என்ன நடந்துருச்சுன்னு இவ்வளோ ஃபீலிங்கை காட்டுற?
இப்ப எதுக்கு முதல்ல இருந்து வர? நேரா பாயிண்ட்டுக்கு வா. இப்போ இந்த தனி கொடுத்தன மேட்ரை எது கொண்டு வந்த? அதை வச்சு சினிமாலாம் கூட பண்றது கிடையாது. 83லயே விசு பண்ணி நேஷனல் அவார்ட்லாம் வாங்கிட்டாரு. அதை போய் 2013ல ஓபன் பண்ற.
My son, இப்ப ஏன் கூட்டு குடும்பம் தனி குடித்தனம் பிரச்சனையை யாரும் இழுக்கிறது இல்லை சொல்லு?
ஏன்?
உலகத்துல எல்லாருமே தனி குடித்தனம் போயிட்டாங்கப்பா. உன்ன மாதிரி 1-2 ஓல்டு மாங்குங்க தான் இன்னும் ஆனந்த குயிலின் பாட்டுன்னு பாட்டை பாடினுக்குதுங்க. மறுக்காதடா.
4 பேர் சேர்ந்து இருந்தா நல்லதுன்னு உலகத்துக்கே தெரியுது. உலகமே அதுக்கு தான் ஆசைப்படுது. அதனால தான் கூட்டு குடும்பத்தை வச்சு எடுக்கிற படங்கள்லாம் ஹிட் ஆகுது.
ம்.
வாழ்க்கையில வாழதான் முடியல, அட்லீஸ்ட் ஸ்கிரீன்லயாவது பார்த்து ரசிப்போமேன்னு எல்லாரும் தேட்டர்ல பார்த்து என்ஜாய் பண்றாங்க. நம்மளெல்லாம் கூட்டு குடும்பம்னே சொல்லக்கூடாது. அம்மா அப்பா நம்ம கூட இருக்கிறாங்க, அவ்வளவுதான் மேட்ரு. இருக்கிற 4 பேரையும் ரெண்டு ரெண்டா பிரிக்கணும்னு நினைக்கிற பாரு, உன்ன மாதிரி ஒரு டபுரா தலையனை நான் பார்த்ததே கிடையாது. நீ நல்லா இருப்பியா? யோ முண்டகண்ணா, இப்ப எதுக்கு என் குடும்பத்தை பிரிக்கணும்னு அலையிற?
சரவணா, ஒரு குடும்பத்தை நடத்துறதுன்றது ஒரு நின்னு போன பஸ்ஸை தள்ளுறா மாதிரி.
ஆமா, எங்க இருந்து தான் இருந்தாலும் இந்த மேட்டர்லாம் பிடிக்கிறான்னு தெரியல. வேணான்னு சொன்னா கேட்கவா போற? சொல்லி தொலையா.
4 பேர் மொத்தமா தள்ளுனா வண்டி வேகமா ஸ்டார்ட் ஆயிடும், அது எல்லாருக்கும் நல்லது. ஆனா வண்டியை தள்ளுறப்போ 2 பேர் உசுரை கொடுத்து தள்ளுவான், 2 பேர் சும்மா கையை மட்டும் வச்சுக்கிட்டு தள்ளுறா மாதிரி ஆக்டிங் கொடுப்பான்.
இதுக்கும் கூட்டு குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம்?
4 பேர் உழைக்கிற கூட்டு குடும்பம் ஓகே, 2 பேர் உழைக்கிறது இல்ல, 4 பேர் கூடி கும்மாளம் அடிக்கிற கூட்டு குடும்பம்லாம் ஒரு குடும்பமாடா? மீனாட்சி கஷ்டப்பட்டு பொறுப்பா எல்லா வேலையும் செய்யறா. உங்க அம்மா என்ன செய்யறாங்க? அவளை எப்படா அடிக்கலாம், அவளை எப்படா அழ வைக்கலாம், அவளுக்கு எப்படா ஆப்பு அடிக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கிறா. இது ஒரு நல்ல குடுத்தனத்துக்கு அழகு இல்லப்பா. அதனால தனியா இருங்க. மீனாட்சியுடைய அருமையை உணர்ந்து உங்க அம்மாவும் நடந்துக்கணும். அப்படி நடந்துக்கிற உங்க அம்மா மேல மீனாட்சிக்கும் மரியாதை வரணும். அப்பதான் அதுக்கு பேர் தான் கூட்டு குடித்தனம். தேட்டர்ல கூட தான் 500 பேர் ஒன்னா உட்காந்து சினிமா பார்க்குறாங்க. அதுக்கு பேர் கூடி வாழ்றதுன்னு அர்த்தமா? இல்ல, அது கூட்டமா வாழ்றது. இப்போ நம்ம கூட்டமா வாழ்றோம். கூடி வாழ்றதோட அருமையை புரிஞ்சுக்கப்பா.
நான்லாம் தனி குடுத்தனம் போறதை பத்தி இன்னும் முடிவு பண்ணல.
ம்.
நீ ஓவரா ஃபீல் பண்ணாத.
ஓ, எந்த பால போட்டாலும் அவுட் ஆக மாட்றானே. பக்கம் பக்கமா வசனம் பேசியிருக்கிறேன், பாத்துக்கலான்ட்டு போறான். பாப்போம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஏ மீனாட்சி, இன்னைக்கு வீடு யாருடி தொடச்சது?
என்னத்த? நான் தான் அத்த. ஏன் அத்த?
இது என்ன?
சாரி அத்த, சின்னதா இருக்கிறதால கண்ணில் படல.
அப்படியா? இப்ப பெருசா இருக்குல்ல, போடி போய் அந்த மாப்பை எடுத்துட்டு வா.
நான் தொடச்சிடுறேன் அத்த.
தெரியும்டி தெரியும், நீ தொடச்சு கிழிச்ச லட்சணம் என் கண்ணு முன்னாடியே தொட. ஏய் இரு இரு, கொஞ்சம் தண்ணி விட்டு தொடைக்க மாட்டியா?
ம். இல்ல அத்த, முதல்ல சும்மா தொடச்சிட்டு அப்புறமா தண்ணி விட்டு இன்னொரு தடவை தொடக்கலான்னு பார்த்தேன்.
ஏன் முதல்ல தண்ணி விட்டு தொடச்சா ஆகாதோ?
சரிங்க அத்த. என்னத்த வேணும் உங்களுக்கு?
வீட்டை தொடைடி.
நீங்க கிளம்புங்க, நான் தொடச்சுக்கிறேன்.
சும்மா தரைக்கு நோகாம தொடைக்கலான்னு பாக்குறியா? ஒழுங்கா தொட. என்னடி பாக்குற?
அத்தை, இதெல்லாம் ஒரு வேலையா நினைச்சு நான் செய்யறதில்ல. நம்ம வீட்டை சுத்தமா வச்சுக்கிறது நம்ம கடமைன்னு நினைச்சுதான் செஞ்சுட்டு இருக்கேன். என்னை ஏன் அத்தை வேற மாதிரி யோசிக்க வைக்கிறீங்க?
ஓ அடேங்க அப்பா, என்னமோ பாகிஸ்தான் பார்டர்ல நின்னு சண்டை போடுற மிலிட்டரிக்கார மாதிரில சொல்றேன். கடை மாத்திராளா கடை, ஒரு காஃபி தண்ணி கூட ஒழுங்கா ஆத்த தெரியல, என்னமோ பெருசா கடை மாத்திரதா பேசுறேன். ஓவரா வாய் பேசாம தொடடி சொல்லிக்கிட்டு இருக்கல, ஓங்கி ஒண்ணு போட்டேன்னு அப்படியே. என்னடி முழிக்கிற? நல்லா முட்டைக்கண்ண உருட்டி உருட்டி முழிச்சுக்கிட்டு போட்டன தெரியும் சேதி. அவே லுக்க குடுக்கற. Sharadha உண்மை தெரியாம சாட்டை ஆடிட்டுமே. Sharadha எகிரிடு. மீனும்மா காணா காவு பேட்டா, வேலையை முடிச்சுட்டு ஒழுங்கா சாப்பிடணும் சரியா? மாமியார் மருமகளுக்குள்ள இதெல்லாம் சாதாரணமாப்பா.
என்ன மீனாட்சி இது?
ஒன்றும் இல்லையே.
என்ன ஒன்றும் இல்லையே? நான் தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருந்தேன்.
சரவணா, இது இன்னைக்கு நேத்து இல்லப்பா, மீனாட்சி இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நடந்துட்டு இருக்குது. இப்பதான் நீ கவனிக்கிற.
என்ன மீனாட்சி இதெல்லாம்?
இது சாதாரண மேட்டர். அத்தை சாதாரணமா இருந்தாலே இந்த டோன்ல தான் பேசுவாங்க, விடு.
இதே தாண்டா நானும் கேட்குறேன். இதுக்கு உங்க அம்மா கிட்டயும் பதில் இல்லை. மீனாட்சியே இது பழகிடுச்சுன்றா. சண்டை பிரச்சனைலாம் வர்றது ஒரு குடும்பத்தில் சாதாரணம் தான்ப்பா, நானும் இல்லைன்னு சொல்லலை. ஒரு 2 நாள் சண்டை போட்டுக்கிட்டு ஒரு 2 நாள் நல்லா இருந்தா ஒன்றும் தெரியாது. எப்பவுமே சண்டை போட்டுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அவசியம் இல்லைப்பா. இப்படி எல்லாம் திட்டு வாங்கிக்கிட்டு ஒருத்தர் வாழணுன்றது எந்த அவசியமும் இல்லை. நீ சாதாரணமாக கூட மீனாட்சி ஏதாவது தப்பு சொல்ல முடியுமா? எவ்வளவு தன்மானம் உள்ள பொண்ணு அவ. அவ எதுக்கு உங்க அம்மா கிட்ட கூனி குறுகி இருக்கணும்ன்ற? இது அவ லைஃப்டா. அவ சந்தோஷத்துல உனக்கும் பங்கு இருக்குது. அவளை நீ சந்தோஷமா வச்சுக்கலன்னா உனக்கு தான் அசிங்கம். இப்ப புரியுதா? நீங்க 2 பேரும் தனியா போயிடுங்க தனியா போயிடுங்கன்னு எதுக்கு சொல்றேன்னு? பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் அவங்கள தனியா இருக்க விடுறது ஒவ்வொரு அப்பா அம்மாவுடைய கடமை. அதைத்தான் நான் சொல்றேன். மீனாட்சியுடைய வாழ்க்கை இப்படியே ஓடி போச்சுன்னா அது தப்புப்பா. இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நான் தனியா போயிடுன்னு உன்னை சொன்ன போதில் நீ என்னை தப்பா நினைச்சல்ல, இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யோசிப்பா.
மீனாட்சி,
என்னடா
சந்தோஷமா இருக்கியா?
புரியல?
இல்லை, சந்தோஷமா இருக்கியா?
போடா. என்னடா வேணும்?
நீ சந்தோஷமா இருக்கியா?
என்னடா முட்டாள்தனமான கேள்வி இது?
ஆமான்னு ஒரு பதில் சொல்லலாம்ல.
<laughs>
இல்லைன்னா இல்லைன்னா ஒரு பதில் சொல்லு. சிரிக்காதடி, பதில் சொல்லு. ஆமா இல்ல ஏதாச்சும் ஒரு பதில் சொல்லு.
ஆமா இல்ல
சீரியஸா கேட்குறேன், சந்தோஷமா இருக்கியா?
அப்படிதான் நினைக்கிறேன். ஆமாப்பா, சந்தோஷமா இருக்கேன்.
சந்தோஷமா இருக்கேனா எப்படி?
அடி வாங்க போற. முதல்ல சந்தோஷமா இருக்கியான்னு கேக்குறது, இல்லன்னு சொன்னா ஏன்னு கேக்குறது, ஆமான்னு சொன்னா எப்படின்னு கேக்குறது.
விளையாடாதடி, நான் சீரியஸா கேட்குறேன்.
காதலிச்சவனே கல்யாணம் பண்ணிருக்கேன், அவன் வேற ஒரு பயங்கரமான காமெடியன். அதுக்கப்புறம் நான் ஏன் வருத்தப்பட போறேன்? வாழ்க்கை ஃபுல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அப்போ சந்தோஷமா இருக்க?
ஆமா.
ஃபுல்லா சந்தோஷமா இருக்கியா?
போச்சுடா. அது என்ன ஃபுல்லா சந்தோஷமா இருக்கிறது?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
அது என்ன ஃபுல்லா சந்தோஷமா இருக்கிறது? உலகத்துல யாருமே அப்படி இருக்க மாட்டாங்க.
நான் அதை கேட்கல. எங்க அம்மா அடிக்கடி உன்னை திட்டுது, அந்த சமயத்தில் உனக்கு கஷ்டமா இருக்காது?
கஷ்டமா இருக்கும் தான்.
அப்போ சந்தோஷமா இருக்கேன்ற?
டேய், உங்க அம்மா திட்டுறப்போ கொஞ்சம் வருத்தம், உன் கூட இருக்கிறது சந்தோஷம். அந்த சந்தோஷத்துல இந்த வருத்தத்தை கழிச்சனா பேலன்ஸ் சந்தோஷம் தானே வருது. கொஞ்சம் வருத்தம், நிறைய சந்தோஷம், அப்படி வச்சுக்கோ.
என்னாச்சு உனக்கு என்னடி பிடிக்கும்?
என்னடா ஆச்சு இன்னைக்கு உனக்கு?
உனக்கு என்ன பிடிக்கும்னே எனக்கு தெரியலையே. நான் எப்படி உனக்கு பிடிச்சதை செஞ்சு உன்னை சந்தோஷமா வச்சுக்க போறேன்?
அடடா,
சொல்லு, என்ன வேணும் உனக்கு?
ஒரு பென்ஸ் கார்.
பென்ஸ்காரா?
உலகத்துல எது வேணாலும் கேளுங்கிறது, அதே சமயத்துல அதுக்கு ஒரு பட்ஜெட் வச்சுக்கிறது. சரவணா, எனக்கு என்ன வேணும்லாம் கேட்காத, என் லிஸ்ட் பெருசா போகும். உன்னால என்ன முடியும்னு சொல்லு, அதுல ஒன்ன நான் எனக்கு பிடிச்சதா வச்சுக்கிறேன். ஆமா, ஏன் திடீர்னு இந்த கேள்வி?
இல்லை, அம்மா உன்னை அப்பப்போ அழ வைக்கும், நான் அதை சீரியஸாக எடுத்துக்கிறதில்ல. ஆனால் அது அப்பா சொன்னதும் எனக்கு சுருக்குனுச்சு. உன் விஷயத்தில் நான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கணும்னு தோணுது.
ரொம்ப யோசிக்காத, விடு.
இல்லை மீனாட்சி, உனக்கு எது கரெக்டோ அதை நீ கேட்காமே நான் உனக்கு பண்ணுறேன்.
சரி பண்ணு.
கொஞ்சம் வருத்தம் கொஞ்சம் சந்தோஷம் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் உன்னை மேக்ஸிமம் நான் சந்தோஷமாக வச்சுக்க ட்ரை பண்ணுறேன்.
Thank you.
விளையாட்டு இல்லை, நான் சீரியஸாக சொல்கிறேன்.
நானும் சீரியஸா தாண்டா thanks சொல்றேன்.
பண்ணுறேன், பிளான் பண்ணுறேன், பண்ணி உன்னை அசத்துறேன்.
<laughs> சரவணா,
ம், என்ன மீனாட்சி?
ஒரு சின்ன விஷயம்
என்ன
நடந்தா சந்தோஷம்னு இல்ல, நடக்காதது ஒரு சின்ன குறையா இருந்துகிட்டே இருக்கு.
என்னன்னு சொல்லு.
வயசாகிறதுக்குள்ள ஒரு ஹனிமூன் கூட்டிட்டு போடா. ப்ளீஸ்.
போறோம், உலகத்திலேயே பெஸ்ட் பிளேஸா போறோம். அண்டா குண்டாவை அடகு வச்சாவது போறோம்.